ஹாய் காய்ஸ், இன்று நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது தையல்நாயகி அம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயில் என்பது தமிழ்நாடு மயிலாடுதுறை மாவட்டமான சீர்காழி அருகே தான் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை வைத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில்தான் இந்த தையல் நாயகி அம்மனின் சன்னதியும் உள்ளன. அதாவது மயிலாடுதுறை சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் தையல் நாயகி அம்பாள் சமேத வைத்தியநாத சுவாமி கோயிலில் அமைந்துள்ளது. இது தேவாரம் பாடப்பெற்ற இக்கோயிலில் நவகிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமாக உள்ளது. செல்வ முத்துக்குமார சுவாமி 18 சித்தர்களில் சித்த மருத்துவத்தின் அதிபதியான தன்வந்திரி தனித்தனி சன்னதிகள் இங்கு எழுந்தருளி காணப்படுகின்றன. பக்தர்களுக்கு அருள்பாலித்தும் வருகிறார்கள். இக்கோயிலில் உள்ள சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடி சுவாமி அம்பாளை வழிபட்டு இங்கு வழங்கப்படும் திருச்சாந்து உருண்டை எனும் பிரசாதத்தை உட்கொண்டால் உடலில் உள்ள 4448 வியாதிகளும் குணமடையும் என்பது மக்களால் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகும். இக்கோயிலில் செவ்வாய்க்கிழமையன்று அகல் விளக்கு தீபம் ஏற்றுவதால் கல்வி, தொழில் விருத்தி, திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். சோழ நாட்டில் அமைந்த சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. வைத்தீஸ்வரன் கோவில் பழங்காலத்தில் இந்த தலம் புள்ளிருக்கு வீரூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதாவது புல் என்பது ஜடாயு என்ற பறவையை குறிக்கும், இருக்கு என்பது ரிக் வேதத்தையே குறிக்கும், வேல் என்பது முருகனை குறிக்கும், ஊர் என்பது சூரியனை குறிக்கும். இந்த நால்வரும் வழிபட்ட தலம் என்பதால் இது புள்ளிருக்கு வீரூர் என்றானது என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் பெயர் வைத்தியநாதர், அம்பாள் பெயர் தையல் நாயகி என்பதாகும். வைத்தியநாத பெருமாள் சுமார் 4500 நோய்களையும் அதோடு ஊழ்வினைகளையும் தீர்க்க வல்லவராக இங்கு எழுந்தருளியுள்ளார். அம்பாளும் இறைவனுக்கு உதவியாக தனது கையில் தைல பாத்திரம், அமிர்த சஞ்சீவி, வில்வ மரத்தடி மண் ஏந்தி இருக்கிறார். இப்படி அம்பாளும் சுவாமியும் தீவினைகளை தீர்க்கும் சக்தி படைத்தவர்களாக அருள்பாலிக்கிறார்கள். மேலும் சூரபத்மனை வெல்வதற்காக இத்தல அம்பிகையை முருகப்பெருமான் அவர்கள் வழிபாடு செய்தாராம். இங்கு முருகப்பெருமான் செல்வ முத்துக்குமாரனம் என்னும் திருப்பெயரோடு விளங்குகிறார். இங்கு அங்காரனுக்கும் தனி சன்னதி உண்டு. மூல விக்கிரத்தோடு உற்சவர் விக்கிரமும் காணப்படுகின்றன. அங்காரனுக்கு ஏற்பட்ட செங்குஷ்ட நோயை இத்தல இறைவன் தீர்த்து அருளினார். எனவே இந்த ஆலயம் அங்கார தலமாகவும் விளங்குகிறது. அங்காரகா என்றால் செவ்வாய் குறிக்கும். இங்கு செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்தால் அந்த தோஷமும் நீங்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகும். இக்கோயிலில் வழங்கப்படும் திருச்சாந்து உருண்டை என்பது மிகவும் சிறப்பு பெற்றது. அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள விபூதி குண்டத்தில் இருந்து விபூதியையும் சித்தாமிர்த தீர்த்தத்தின் நீரையும் சேர்த்து குழைப்பார்கள். அதனை ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாயா என்ற வார்த்தையை உச்சரித்தபடியே செல்வமுத்து குமாரன் சன்னதி, அதாவது முருகன் சன்னதியில் இருக்கும் குழி அம்மியில் அரைத்து சிறு சிறு உருண்டையாக பிடிப்பார்கள். பின்னர் அதனை அம்பாள் திருவடியில் வைத்து அர்ச்சிப்பார்கள். அதன் பிறகு இத்தல இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இறைவனின் பிரசாதமாக வழங்கப்படும் இந்த திருச்சான்று உருண்டை ஆகும். இதனை திருச்சார்ந்த உருண்டை என்பார்கள். இதனை உண்பவர்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் விரைவாக நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். மேலும் இத்திருக்கோயிலில் உள்ள குளத்தில் தவளை என்பது வசிப்பதில்லை. அது மிகவும் விசேஷமானது. வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள சித்தாமிர்த தீர்த்தம் சிறப்புக்குரியது. நான்கு புறங்களிலும் மண்டபத்தோடும் படிக்கட்டுகளோடும் நடுவில் நீராழி மண்டபத்தோடும் இந்த தீர்த்த குளம் அமைக்கப்பட்டுள்ளன. கிரித யுகத்தில் காமதேனு பசு தன்னுடைய பால் கொண்டு இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்ததாம். அந்த பாலே பெருகி ஓடி தீர்த்தமாக மாறியதாக நம்பப்படுகிறது. இதனை கோட்சர தீர்த்தம் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆலயத்தில் ஒரு முறை சதானந்தா முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பாம்பால் துரத்தி வரப்பட்ட தவளை ஒன்று இந்த தீர்த்த குளத்தில் குதித்தது. அப்போது தெரிந்த நீர் முனிவரின் முகத்தில் பட்டு அவரது தவம் கலைந்தது. இதையடுத்து இந்த குளத்தில் பாம்பும் தவளையும் வசிக்கக்கூடாது என்று சபித்தார். இதன் காரணமாக இன்றளவும் இக்குளத்தில் தவளைகள் வசிப்பதில்லை என்கிறார்கள். இந்த தீர்த்தத்தில் நீராடினால் சகல நோய்களும் தீரும். நோய் தீர்வதற்காக குளத்தில் வெல்லம் கரைத்து விடுவதும், பிரகாரத்தில் உள்ள மரப்பெட்டியில் உப்பு மிளகு இரண்டையும் கலந்து கொட்டுவதும் முக்கியமாக பிரார்த்தனையாக இருக்கிறது. இத்திருக்கோயிலில் இறைவனின் சன்னதிக்கு பின்புறம் உள்ள நவகிரகங்களுக்கு அடுத்ததாக 63 நாயன்மார்கள் சப்த கன்னியர்கள் உள்ளனர். மேலும் மருத்துவ கடவுள் என்று அழைக்கப்படும் தன்வந்திரி பகவானுக்கு இங்கு விஷ்ணு பகவானின் உருவத்தில் அமர்ந்திருப்பது அரியத ஒரு காட்சியாகும். இங்குள்ள துர்க்கை மற்றும் சகஸ்ர லிங்கமும் விசேஷமானவை ஆகும். இந்த கோயிலில் தினமும் 6 கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கு நடைபெறும் விழாக்களில் பங்குனி உற்சவம் சிறப்பு வாய்ந்தது. அதேபோல் கார்த்திகை திருவிழாவும் விமரிசையாக நடைபெறும். இது அங்காரக தலமாக விளங்குவதால் செவ்வாய்க்கிழமைகளில் கோயில் பிரகாரத்தில் அங்காரகன் வலம் வருவார். கார்த்திகை மாதம் சோம வாரங்களில் வைத்தியநாத இறைவனுக்கு சங்காபிஷேகம் சிறப்பாக முறையில் செய்யப்படும்.
சீர்காழி நெடுஞ்சாலையில், அதாவது மயிலாடுதுறை செல்லும் வழியில் இருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் வைத்தீஸ்வரன் கோயில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்திலும் சீர்காழியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த காணொலியை முழுமையாக கண்ட அனைவருக்கும் நன்றிகள் கோடி.